Hello, Priya மோகன் audio novels YouTube சேனலுக்கு உங்களை ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்கிற நான் உங்கள் RJ Priya மோகன். என்னோட கதைகளை என்னோட குரல்ல இங்கு நீங்க கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 4. தள்ளுவண்டி கடை வியாபாரத்தை முடித்து கடை கட்டி கொண்டிருந்தான் பரத். உடன் அவனுக்கு உதவியபடி நின்றிருந்த அண்ணாமலையிடம், இன்னைக்கு இத்தனை மீந்துருச்சேடா, என்ன பண்ணலாம், வழக்கம் போல பண்ணிடலாமா என்று கேட்டான் பரத். திரும்பி அவன் கையில் இருந்த பாத்திரத்தை பார்த்தான் அண்ணாமலை. கணிசமான அளவு சிக்கன் பக்கோடா மீதம் இருந்தது. அன்று ஏனோ இரவு வியாபாரம் சற்று டல்தான். அதனால் சரி என்பது போல அவன் தலையாட்ட, சரி அப்ப நீயே கொண்டு போய் கடையில கொடுத்துரு, நான்லாம் எடுத்து வச்சுட்டு போறேன் என்றான் பரத். மறுத்து சொல்ல நிமிர்ந்தவன் பரத்தின் சோர்வான முகம் பார்த்து சரி என்று மீதமானதை கட்டிக்கொண்டு சைக்கிளில் கிளம்பினான். அங்கிருந்து சரியாக 500 மீட்டர் தொலைவில் சற்று ஒதுக்குப்புறமான இடத்தில் அந்த இருட்டிய பொழுதிலும் படு சுறுசுறுப்பாய் இயங்கிக் கொண்டிருந்தது அந்த மதுபான கடை. வண்டியை கடையின் பக்கத்தில் நிறுத்திவிட்டு பொட்டலத்தோடு அந்த கூரை கடைக்குள் நுழைந்தான் அண்ணாமலை. அவனை கண்டதும் கடையின் முதலாளி சிரித்த முகமாய் வரவேற்றார். கையில் இருந்ததை கொடுத்தவன், கொஞ்சம் இருக்கு, கொஞ்சம் பொறிக்காம மசாலாவோடவும் இருக்கு என்றிட சரியென பெற்றுக்கொண்டவர், நல்ல நேரம் அண்ணா, இந்த குடிகார பழுக வேணும்னே உரண்டெழுத்துட்டு இருக்கானுவ, கறிதான் வேணும்னு, மீனு கொடுத்தா தொண்டையில இறங்க நோக்காடாம் என்றவர் சர்வரிடம் கொடுத்து யாருக்கு என்ன வேண்டும் என கேட்டு கொடுக்க சொன்னார். அதோடு கிளம்ப நின்ற அண்ணாவை விடாப்பிடியாக 2 பரோட்டாவாது தின்னுட்டு போ என்று வம்படியாக இழுத்து உள்ளே அமர்த்தி வைத்தார். அவர் சொல்லுக்காக வந்து அமர்ந்த பின்னர்தான் அங்கே கூட்டமாக அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்த வீரப்பன் அவன் கண்ணில் பட சட்டென ஒருவித எரிச்சல். 7-8 பேருக்கு மேல் கண்ணா பின்னாவென அமர்ந்த அந்த இடத்தையே ஆக்கிரமித்திருந்தனர். போதாததற்கு சர்வர்களை வேறு ஏக பேச்சுகளில் விரட்டிக் கொண்டிருக்க அங்கிருந்த மற்ற குடிகாரர்களுக்கே கோபம் வரும் அளவுக்கு இருந்தது அவர்கள் நடத்தை. அங்கேயே சுட சுட பரோட்டா போடுவதால் அண்ணாமலையின் முன்னே எண்ணெயில் குளித்த பொரித்த பரோட்டாக்கள் சுட சுட பரிமாறப்பட்டு அதன் மேலே கறிக்குழம்பு ஊற்றப்பட்டது. அதைக் கண்டு தூரத்தில் இருந்த முதலாளி, நல்ல வயிறு நரம்பு திங்கணுமண்ணா சொல்லி போட்டேன் என்று உரிமையாக சொல்ல அந்த குரலில் திரும்பினான் வீரப்பன். அதே கணம் அண்ணாவும் வீரப்பனை முறைத்து பார்க்க வீரப்பனுக்கு தன் கூட்டாளிகளுடன் இருப்பதில் தைரியம் கூடிப்போனது. தெனாவட்டாக சட்டை காலரை பின்னுக்கு தூக்கிவிட்டவன் கால்கள் இரண்டையும் மேஜை மீது தூக்கி போட்டு திமிராக அமர்ந்தான். பரோட்டாவை பீத்து போட்டு சால்னாவை கொட்டி பிசைந்து ஒரு வாய் அள்ளி வைத்த அண்ணாவுக்கோ எவ்ளோ அடிச்சாலும் இந்த நாய் அடங்க மாட்டேங்குது என்றுதான் தோன்றியது. சர்வர் சுட சுட பொரித்த லெக் பீஸ் சிலதையும் வெங்காயம் எலுமிச்சையுடன் கொண்டு வந்து வீரப்பனின் டேபிளில் வைக்க முகர்ந்து பார்த்து முகத்தை சுளித்த வீரப்பன், ஹ, என்ன கருமண்டாது, போன நாத்தடிக்குது, எவனாவது கெட்டு போனதும் அழுகி போனதுமா பாதி விலைக்கு வந்து கொடுத்தா இழிச்சிட்டு வாங்கிட்டு வந்துருவீங்களோ என்று எகத்தாளமாய் ஓரக்கண்ணில் உண்டு கொண்டிருந்த அண்ணாமலையை பார்த்தபடி சொன்னான்.
இவன் பேச்சில் அவன் கை பிசைவதை ஒரு நொடி நிறுத்த அது வீரப்பனுக்கு இன்னும் தெம்பு சேர்த்தது. கண்ட கருமாந்திர கடையிலிருந்து வாங்கிட்டு வராம வாங்குற காசுக்கு உண்மையா ஒலைங்கடா பசங்களா, அண்ணாவை பார்த்து கொண்டே சொன்னான் வீரப்பன். அவன் நோக்கம் புரிய அவனது கூட்டாளிகளும் சேர்ந்து இப்போது கறியை மட்டும் தட்ட ஆரம்பிக்க தனது காலியான இலைக்கு மூன்றாவது பரோட்டாவை எடுத்துக்கொண்டு வந்த பையனிடம் போதுமென சைகை காட்டிய அண்ணா ஒரு டம்ளர் நீரை முழுக்க குடித்துவிட்டு திருப்தியான ஏப்பத்துடன் அங்கிருந்து தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். வீரப்பனுக்கு ஏறி இருந்த போதை கூட இறங்கி போனது. அவனை சீண்டிவிட்டு சண்டைக்கு வருபவனை தன் கூட்டாளிகளுடன் சேர்ந்து அடித்து நொறுக்கலாம் என அவன் மணல் கோட்டை கட்டியிருக்க இவன் அமைதியாக போனதில் அத்தனை கடுப்பானது. இவன் கூட்டாளிகள் நிதானத்தில் இருந்தால் அண்ணாவை பார்த்த கணமே குறுக்கு சந்தில் புகுந்து ஓடிவிடுவார்களே. இப்போது கிடைத்தது போன்ற அருமையான சந்தர்ப்பம் இனி எப்போது வாய்க்குமோ என்ற ஏமாற்றமும் எதிர்பார்ப்பும் சேர அவன் போனத்துக்கே வெறித்துக் கொண்டு அமர்ந்திருந்தான் வீரப்பன். ஏயா, தடுக்கி விழுந்தா கடலை வச்சுக்கிட்டா இந்த வேலை விக்கிற? அன்று காலையிலேயே தன் வீட்டின் முன்னே வீதியில் நின்று சைக்கிளில் மீன் விற்றுக்கொண்டு செல்பவனிடம் சண்டைக்கு நின்றாள் நிம்மதி. ஆ, அப்ப நீங்களே தடுக்கி விழுந்து மீனை புடிச்சுக்க வேண்டியதுதானே? அவனும் சளைக்காமல் பேசினான். என்ன நக்கலா? இத்துனூண்டு பாறைக்கு 200 எல்லாம் ஜாஸ்தி, 150 போட்டுக்கோ என்றவள் அவளுக்கு தேவையான அளவில் இருக்கும் மீனை கூடையிலிருந்து பொறுக்க ஆரம்பித்தாள். எம்மா, ஜிலேபியே 170ங்கிற நீ பாறைக்கு 200 கேக்குறிய. வேணும்னா மத்தி இருக்கு 130, உனக்காண்டி 100க்கு தரேன், வாங்கிக்க என்றான் அவன் இறங்கி வந்து. ஐயப்பா, தருமருதா நீ, உன் கொடை ஒண்ணு எனக்கு வேண்டாம் என்று சிலுப்பியவள், மத்திய தரானாமா, எதுக்கு காணோம் அது என்று கேட்கும்படியே முனகியவள், உன் மீனை நீயே வச்சுக்கோ, நான் கடல்ல நீச்சல் அடிச்சே மீன் புடிச்சுக்கிறேன் என்று வீட்டுக்குள் செல்ல போக, என்னம்மா நீ மொதோ வியாபாரம் இப்படி கழுத்தறுப்பு பண்றியே என்றவனும், வா வா கூட குறைய போட்டு தரேன் என்றான். ஒன்னும் வேணாம் போ, என் ஆளு கடையை விட்டுட்டு மீனு திங்க ஆசை புடிச்சு வெளியில வாங்க நினைச்சேன் பாரு, என்ன சொல்லணும் என்றாள் வீட்டுக்குள் நடந்தபடி. அட வாமா, ஜிலேபி விலைக்கே பாறை தரேன் வாங்கிக்க என்று கத்தினான். முதல் வியாபாரத்தை விடக்கூடாது என்று. அவன் கத்தலில் உள்ளே இருந்த தாஸ் தான் வெளியே வந்தார். உன் பொண்ணுட்ட சொல்லுன, குறைச்சு தரேன்னு சொல்ல சொல்ல கேட்காம உள்ள போயிட்டு அவன் சொல்ல, அவ வேணான்னுட்டா அதோட அவளதான் தம்பி, நீ போய் வியாபாரத்தை பாரு என்றார் அவர். அவனோ வாய்க்குள்ளேயே வசை பாடிக்கொண்டு மீனு மீனே என சத்தம் போட்டுக்கொண்டு சென்றான். அவன் போனதும் உள்ளே சென்றவர் மகள் அடுப்படியில் எதையோ உருட்டுவதை பார்த்து, ஆசைப்பட்டு தானே வாங்க போனேன், 10-20 கூற குறைய போனாத்தான் என்னவா என்றார் மகளிடம். பா, அவ வேணும்னு விலை சேர்த்தி சொல்றான்பா, ஆலியூர் கடையில பாறை 150 தான், நாகப்பட்டினம் போனா இன்னும் மலிவா கிடைக்கும் என்று சொல்ல, ஆலியூருக்கு போக வர வண்டிக்கு பெட்ரோலு, நாகப்பட்டினம் போய் வர பஸ்ஸு காசு, நேரம் எல்லாம் கூட்டி கழிச்சு பாரு, இவன் சொல்ற விலையே தேவலான்னு தோணும் என்றார் அவர்.
அது கூட தெரியாதாப்பா எனக்கு என்றவள், அவன் வச்சிருக்கிற மீன்லாம் ரொம்ப பொடுசுப்பா, காசுக்கேத்த தோசை இருந்தா யார் மாட்டேங்க போறாங்க என்றாள். மகள் சொல்வதும் நியாயம்தான் என்பதால் அதற்கு மேல் வாயாடாமல் அங்கிருந்து மெல்ல நழுவி அந்த டீ கடையை வந்து சேர்ந்தார் தாஸ். அவர் கூட்டாளிகள் ஓரிருவர் ஏற்கனவே அங்கே நின்று ஊர் நடப்பு பேசிக் கொண்டிருக்க ஒரு டீயை சொல்லிவிட்டு தானும் அந்த ஜோதியில் ஐக்கியமானார். அவரை கண்டதும், என்ன தாசு, காலையிலேயே மதிப்பாப்பா உரண்டெழுத்துச்சு போல என்று கேட்டார் ஒருவர். ஆமா, என் பொண்ணு காரணம் இல்லாம தான் சண்டைக்கு நிப்பா பாரு, மகளை குறித்த பெருமையுடன் சடைத்தார் தாஸ். காரணம் இருக்கோ இல்லையோ, என்ன நடந்துச்சுன்னு நீ முதல்ல விலாவாரியா சொல்லு கேப்போம். காலையிலேயே வடைக்கு தொட்டுக்கொள்ள தேங்காய் சட்னியாய் கதை கேட்க காதை நீட்டினார் தாசின் நண்பர். தாசும் நடந்த சம்பாஷணையை எடுத்து சொல்ல கேட்டவர்களோ, எட்டி புடிச்ச மாதிரி துறமுகம் இருந்தாலும் நம்ம ஊருக்கு மட்டும் நல்ல மீன் திங்க வைக்கவே செய்யாதே, இங்கிருந்து மெனக்கெட்டு பயணம் பண்ணா வேணா நல்லதா சிக்கும் என்றார் ஒருவர். அதையே ஒத்து ஊதியவரோ, நம்ம ஊரு குளத்துல மீனை புடிச்சு அதை வெளியூருக்கு அனுப்புறானுவளே ஒழிய நம்ம ஆளுகளுக்கு தரணும்னு தோணுது அவளுக்கு, 10 ரூபா கூட கிடைச்சா பண்ணி வைக்க கூட போவானுவ என்று நடப்பதை பகடி போல பேசினார் அவர். அத சொல்லு ஈஸ்வரா, நம்ம குளத்துல பிடிக்கிற மீனே நம்ம ஊருக்கு காணும், ஆனா காசாசை புடிச்சு வெளியூருக்கு லோடு அனுப்புறான் அந்த பாண்டியன். அந்த ஊர் குளத்தை குத்தகைக்கு எடுத்திருப்பவனை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தனர். சேர்க்க அப்படி அந்த வீரப்பன் வெட்டி முண்டத்தோட சேர்ந்தா புத்தி எப்படி போகும் அந்த பாண்டியனுக்கு? தாஸ் கரித்து கொட்டினார். இந்த முறை ஏலம் அவனுக்கு போகக்கூடாது, வேற எவனாவது எடுத்தா தேவலாம் ஒருவர் சொல்ல, நாம பேசி மட்டும் என்ன ஆக போகுது சொல்லு என்று சலித்தார் மற்றொருவர். இப்படியே இவர்கள் பேச்சு நீள அங்கே தாஸ் வருவதை பார்த்து தன்னை கண்டால் பேச்சில் பிடித்து விடுவாரே என்று பயத்தில் அப்படியே கடைக்கு பின்னே ஒதுங்கி நின்று டீயை ருசித்துக் கொண்டிருந்த அண்ணாமலையின் காதில் அவர்கள் பேச்சு அத்தனையும் விழுந்தது. முதலில் நிம்மதி எதற்காக சண்டையிட்டாள் என்று அறிந்து கொள்ள ஆர்வமே என்று ஆர்வத்துடன் காதை தீட்டிக் கொண்டு நின்றிருந்தவனுக்கு அவர்களின் அடுத்த பேச்சு அப்படியே அவனை உள்ளிழுத்து எதற்கோ வித்திட ஆரம்பித்தது. அத்தியாயம் 5. சுட்டு வைத்திருந்த ஆட்டின் மண்டை ஓட்டை லாவகமாக வெட்டி கொண்டிருந்தான் அண்ணாமலை. கைகள் வேலை செய்தாலும் சிந்தனை மட்டும் வேறு பக்கம்தான் இருந்தது. அன்று வார நாள்தான் என்பதால் கூட்டம் ஒன்றும் பெரிதாக இல்லை. அதனால் அவனும் நந்தாவும் மட்டுமே இருக்க தலைக்கறி கேட்டவருக்காகத்தான் வெட்டி கொண்டிருந்தான். வெட்டி முடித்ததும் அவன் கைகள் இயந்திரத்தனமாய் அதை கவரில் போட்டு எதிரே நின்றவரிடம் நீட்ட, அதற்கு அவர் என்னவோ சொல்கிறார் என தெரிந்தாலும் அதில் அவன் கவனம் போகவே இல்லை. நந்தா அவன் தோளை தட்டி, உங்ககிட்ட தான் கேக்குறாரு, கேட்க கேட்க பராக்கு பார்த்துட்டு இருக்க என்று கடிய சட்டென தெளிந்தவன், என்னான என்றான் வாடிக்கையாளரிடம். பொண்ணு மாசமா இருக்கா, அவளுக்கு வேணும்னு சுவரொட்டி எடுத்து வைக்க சொன்னனே அண்ணா என்றார் அவர் தயவாய்.
எடுத்து வச்சிட்டேனே, இருங்க என்றவன் தனியே எடுத்து வைத்திருந்த ஆட்டு சுவரொட்டியை தனிப்பையில் போட்டு நீட்ட சந்தோஷமாய் வாங்கிக் கொண்டவர், எவ்வளவு ஆச்சுப்பா என்றார். நந்தாவிடம், கறிக்கு மட்டும் வாங்கிக்கோ, சுவரொட்டிக்கு வேணாம் என்ற அண்ணா, நான் வெளியில போயிட்டு வரேன் என்றதோடு கிளம்பி விட்டான். சட்டை கூட மாற்றாது. கால் போன போக்கில் நடந்தான். சிந்தனை மட்டும் குழப்பமாகத்தான் இருந்தது. தான் யோசிப்பது சரி வருமா வராதா, செய்யலாமா வேண்டாமா, அல்லது அகலக்கால் வைக்க தோன்றுகிறதா என சிந்தித்துக் கொண்டே நடந்தான். யோசித்துக் கொண்டே நடந்தவன் கால்கள் தன்னைப் போல ஆற்றங்கரைக்கு வந்திருந்தது. அதற்கு மேல் நடக்காமல் அப்படியே நிழலிடமாய் பார்த்து அமர்ந்தான். அந்த பெரிய தனியார் பள்ளியின் பார்க்கிங்கில் தனது ஸ்கூட்டியை கிளப்பிக் கொண்டு வெளியே வந்தாள் நிம்மதி. புதிதாக தயாரித்திருந்த சிறுதானிய பிஸ்கட்களின் சாம்பிள்களை பொறுப்பாளர்களிடம் ருசி பார்க்க கொடுத்து அடுத்த வாரம் முதல் இதையும் அவர்கள் கேன்டீனுக்கு சப்ளை செய்வதற்கான ஒப்புதலை பெற்றுக்கொண்டு திரும்பிக் கொண்டிருந்தாள். ஏற்கனவே வருவதை விட அதிக லாபம் இதில் உண்டு. அதைக் கொண்டு அவள் மகிழ்ச்சிதான் அடைய வேண்டும். மாறாக அவள் முகம் யோசனையோடு சுணக்கத்தையும் கொண்டிருந்தது. பழகிய சாலை என்பதால் கவனம் முழுக்க ஓரிடத்தில் இல்லை என்றாலும் வண்டி இடதுபுறத்தில் பொறுமையுடன் போய்க் கொண்டிருந்தது. மனமோ அங்கே பள்ளியில் தன் செவி வந்து சேர்ந்த பேச்சில் விதும்பிக் கொண்டிருந்தது. தாளாளர் அவளது பிஸ்கட்களுக்கு பச்சை கொடி காட்டியதும் அதே சந்தோஷத்துடன் மீதமிருந்தவற்றை சிறு சிறு பேப்பரில் வைத்து அங்கிருந்த ஆசிரியர்களுக்கு வழங்கிவிட்டு அவர்களுடன் சிறிது நேரம் சிரித்து பேசிவிட்டு வெளியே வந்தாள் மதி. ஸ்டாஃப் ரூம் விட்டு திரும்புகையில் அவள் கையில் இருந்த பாத்திரம் நழுவிவிட அதிலிருந்து சில ரொட்டிகள் மண்ணில் விழுந்துவிட அதை கண்டவள் முகமும் விழுந்துவிட்டது. சுருங்கிய முகத்துடனே ஒவ்வொன்றாய் எடுத்து மண்ணில்லாமல் ஊதி டப்பாவினுள் அடுக்க ஆரம்பித்தாள். நம்ம ஊரு நாயங்களுக்கு இன்னைக்கு சத்தான பிஸ்கெட் சாப்பிடணும்னு விதிச்சிருக்கு என்று எண்ணிக்கொண்டே அவள் அடுக்க சுவருக்கு மறுபக்கம் பேச்சுக்குரல் கேட்டது. அந்த பொண்ணுக்கு என்ன வயசு இருக்கும் டீச்சர்? யாரோ யாரிடமோ யாரை பற்றியோ பேசுகிறார்கள் என இவள் அசட்டையாய் அடுக்கி முடித்துவிட்டு எழுந்து கொள்ள, என்ன ஒரு 27 இருக்கும் டீச்சர் என்றார் அவர். பேரை பாருங்களேன், நிம்மதியா. வயதை கேட்ட கணக்கு டீச்சர் இப்போது கேலி சிரிப்பு சிரிக்க அந்த சிரிப்பில் எட்டு வைத்தவள் கால்கள் நின்று போனது. தன் பெயர் அடிபடவும் கால்கள் தன்னைப் போல நின்று கொண்டன. அழகான தமிழ் பேரு டீச்சர், பொண்ணும் பார்க்க என்ன அம்சமா இருக்கா பாருங்க, இந்த வயசுல தொழிலெல்லாம் செய்றா. தமிழ் டீச்சர் பெருமையாக சொல்ல நிம்மதியின் முகமும் பூரித்தது. ஆனால் அடுத்து கணக்கு டீச்சர் பேசியதில் நிம்மதியின் முகம் மொத்தமாய் விழுந்து போனது. அழகா இருந்தா போதுமா டீச்சர், கேரக்டர் முக்கியம் இல்லையா? ஏன் அந்த பொண்ணுக்கு என்ன? தமிழ் டீச்சர் கேட்க, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம ஒரு பையன் பின்னாடி வருஷ கணக்கா சுத்துறாளாம். இவகிட்ட ஏதோ குறை இருக்க போய் தானே அந்த பையன் பிடி கொடுக்காம சுத்தல்ல விடுறான். இல்லனா இவ்ளோ லட்சணமா கை நிறைய சம்பாதிக்கிற பொண்ணை கட்டிக்க எந்த பையனுக்கு தான் கசக்கும் சொல்லுங்க என்றார் கணக்கு டீச்சர். நீங்க வேற யாரையோ நினைச்சு தப்பா சொல்றீங்க டீச்சர். தமிழ் டீச்சர் நம்பாமல் சொல்ல, நான் சும்மா சொல்வேனா டீச்சர், இந்த பொண்ணு கதை ஊரு முழுக்க தெரியுது. இந்த பொண்ணு படிச்ச காலேஜ் தான் என் நாத்தனாரும். அவ தான் சொன்னா, நீங்க வேற ஊருல, அதான் உங்க காதுக்கு இன்னும் விஷயம் வரல போல என்றார் அவர்.
ச்சே, இந்த காலத்து பொண்ணுங்களெல்லாம் முகத்தை பார்த்து நம்ப முடிய மாட்டேங்குது. தமிழ் டீச்சர் சலிக்க, ஆமா டீச்சர், என்னதான் காலம் மாறி போச்சுனாலும் ஆம்பளை மாதிரி பொம்பளைங்களும் காதல் கத்திரிக்கான்னு பின்னாடி சுத்திட்டு திரியறதெல்லாம் அசிங்கம். எல்லாம் வளர்ப்ப சொல்லணும், அம்மா இருந்தா கண்டிச்சிருப்பாங்க என்றவரோ, என்னதான் மூஞ்சி முன்ன சிரிச்சு பேசினாலும் முதுகுக்கு பின்னாடி அசிங்கமா தான் பேசுவாங்க. இது எங்க புரியுது அந்த பொண்ணுக்கு? ஒன்னு காதலிச்சவன கல்யாணம் பண்ணணும், இல்லையா வீட்டுல பாக்குற பையனுக்கு கழுத்தை நீட்டணும். அதை விட்டுட்டு தடிப்பையன் மாதிரி ஆம்பளை பின்னாடி சுத்திக்கிட்டு சச்ச என்ற முகசுளிப்பை குரலில் காட்ட, நான் என்ன செஞ்சா உனக்கு என்னடி வந்துச்சு என்று முன்னே சென்று நறுக்கென்ற கேட்க நிம்மதியின் வாய் நமநமத்தாலும் எத்தனை பேரிடம் இப்படி மல்லுக்கு நிற்க முடியும் என்பதால் பல்லை கடித்துக் கொண்டு அங்கிருந்து விலகினாள். இயந்திரகதியில் வண்டியை எடுத்துக்கொண்டு சாலையில் வந்தவளுக்கு என்ன முயன்றும் அவள் காதுக்குள் ஒலிக்கும் அவர்கள் சொற்களைக் கடக்க முடியவில்லை. ஊரை நெருங்கியவளுக்கு வீட்டுக்கு போக மனம் வரவில்லை. அங்கேதானே அத்தனை பெண்களும் வேலை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். இருக்கும் மனநிலையில் இயல்பாய் பேசக்கூட வருமா என்ற ஐயம் உண்டாக சலிப்புடன் ஆற்றங்கரையில் வண்டியை நிறுத்தியவள் எப்போதும் அவளுக்கு பிரியமான தூங்குமுஞ்சி மரத்தை நாடி சென்றாள். அங்கே சென்றவளை அதிர வைக்கவென அம்மரத்தில் சாய்ந்து கண்ணை மூடி நின்றிருந்தான் அண்ணாமலை. அவனைக் கண்டதும் திகைத்து நின்றவள் ஓய் என்ற சத்தத்தோடு அருகே விரைந்தாள். ஏகாந்தத்தில் அசந்திருந்தவனை அவள் குரல் அசைய வைக்க கண்ணை திறந்தவன் அவளைக் கண்டதும் முறைக்க ஆரம்பித்தான். அவன் சிரித்திருந்தால் கூட தடுமாறி நின்றிருப்பாள். முறைப்புக்கெல்லாம் அவள் பழகி பல வருடங்களானதால் சாவதானமாய் அவன் முன்னே மண்டியிட்டு அமர்ந்தவள், நீ என்ன கடையில இருக்காம இங்கே உட்கார்ந்திருக்க, என்னாச்சு என்றாள். கடுப்பாய் முகம் திருப்பியவன் அமைதியாயிருக்க அவளுக்கு இப்போது சுர்ரென்று ஏறியது. உன்னால எவ வாயிலையோ அறப்பட்டு அசிங்கப்பட்டுட்டு இருக்கேன், நீ என்னன்னா என்கிட்ட பேசக்கூட மூஞ்சி திருப்புற என்று சொல்ல, உன்னை எவன் என்கிட்ட பேச சொன்னது என்று திருப்பி கேட்டான் அண்ணாமலை. ஏண்டா பேச மாட்ட? உன்னையே செக்குமாடு மாதிரி சுத்தி சுத்தி வரல அந்த மெதப்பு. உன்னை என்னை விட்டா எவ்வளவு கட்டிக்க மாட்டா பாத்துக்க, அப்புறம் காலம் முழுக்க காஞ்ச மரமா தான் நிப்ப. அவள் அருடம் சொல்ல உதட்டை சுழித்தவன், நான் காஞ்சே கடந்துக்கிறேன் தாயி, நீ எவனையாவது கட்டி செழிப்பாரு என்று பேச்சில் நழுவ அவள் விட்டாள் தானே. உள்ளூர்ல இருந்து டவுன் வரைக்கும் எல்லாருக்கும் நான் உன் பின்ன லோ லோன்னு சுத்துறேன்னு தெரிஞ்சிருக்கு, எந்த கேனம் அவன் கட்டுவான் என்ன என்றாள் உர்ரென. இந்த கருமத்துக்கு தான் என் கிட்டவே சேர்க்கறதில்ல உன்னை. உன்னை கண்டாலே நான் தள்ளி ஓடுறது இந்த இளவுக்கு தான். ஆனா இந்த ஊர் பயலுவ தான் என்னவோ நான் உனக்கு பயந்துகிட்டு ஓடுறதா நினைச்சு உருட்டிட்டு இருக்கானுவ என்றான் கடுப்பாய். நீ என்னத்துக்கு தள்ளி ஓடுற? கூடவே நின்னு கட்டிக்கோ என்ன? இதுவரை கத்திக் கொண்டிருந்த வாய் இப்போது கனிந்த துணிக்கு மாறிப்போனது. எம்மா தாய், ஆள விடு என்றவனோ தலைக்கு மேல் கும்பிடை போட்டு, எனக்கு எவளையுமே கட்டுற எண்ணம் இல்ல, வாழ்க்கை முழுக்க ஆடு மாடை கட்டிக்கிட்டே நான் காலம் தள்ளிடுவேன், நீ சித்த விலகு என்றவன் தரையிலிருந்து எழுந்து கொண்டான். கூடவே எழுந்தவளோ அவனை மறித்தபடி நின்று, ஏன் ஏன் நீ கல்யாணம் கட்ட மாட்ட என்றாள் வேகமாய்.
நானே ஒரு யோசனையில இங்க வந்திருந்தேன், என நோண்டனே வருவியா நீ என்றவன் சலிக்க சட்டென, என்ன யோசனை அப்படி தனியா வர அளவுக்கு என்று இந்த பேச்சிற்கு தாவினாள் மதி. ஷப்பா, உனக்கு ஏதாவது கேட்டுட்டே இருக்கணும்ல என்கிட்ட என்றவன் அவளை தாண்டிக் கொண்டு நடந்தான். வேகமாய் ஓடி அவனை மறித்தவளோ, சரி அதை விடு, நீ ஏன் கல்யாணம் பண்ண மாட்ட, அந்த கதையை சொல்ல எனக்கு என்றாள் தீவிரமாய். உன்கிட்ட எதுக்கு நான் சொல்லணும்? என்ன தவிர உன்னை கேள்வி கேட்கிற உரிமை எவளுக்கு இருக்கு? ஏ, உனக்கு முதல்ல யார் உரிமையை கொடுத்தது? அவன் எகிற, உரிமையெல்லாம் கேட்டு வாங்க மாட்டாங்க, தன்னால் எடுத்துப்பாங்க என்றாள் சளைக்காமல். உன்கிட்ட மனுஷன் பேச முடியாது, கர்மம் தள்ளு என்றவன் போக பார்க்க, இங்க பாரு, இத்தனை வருஷமும் நீ என்ன துரத்துறப்போ சும்மா மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு வெளியில வெறப்பா சீனை காட்டுறேன்னு நினைச்சேன். எனக்கும் தொழில அது இதுன்னு ஓடிருச்சு, கல்யாண ஆசையும் வரல. ஆனா இப்ப அப்படியா? எனக்கே 26 முடிஞ்சுது. எதுக்கு மேலயும் கல்யாணம் பண்ணலனா நம்ம ரெண்டாவது புள்ள பொறுக்கிறப்போ எனக்கு வெல்ல முடிய வர ஆரம்பிச்சிடும் என்றாள் வெகு தீவிரமாய். வாங்காத எரும மாட்டுக்கு வெக்க போறு போடுறதா கடலை போறு போடுறதான்னு சண்டை போட்டானுவலாம், அந்த கதையா இருக்கு என்றவன் அவள் மறிக்க இடம் கொடுக்காமல் வேகமாய் நடக்க ஆரம்பித்தான். ஐயோ, அவனுங்க என்னமோ போட்டு தொலைட்டோம், இப்ப எனக்கு ஒரு பதில சொல்லிட்டு போ என்றவள் அவன் பின்னே நடந்தாள். அவன் பதிலே சொல்லாது முன்னே போக, நம்ம கொஞ்சம் வெளிப்படையா பேசிக்கலாமா என்றாள். அவனிடம் அதற்கும் பதில் இல்லை. நடை மட்டும் நிற்காமல் தொடர்ந்தது. இவளும் மூச்சு வாங்க பின் தொடர்ந்தாள். உனக்கு ஏதாவது பிரச்சனையா என்றவள் உடம்புல என்று நிறுத்த அவன் திகைத்தாலும் நடையை விடவில்லை. ஆட்டு வெட்டுறேன்னு வேற எங்கேயும்? அவள் சந்தேகமாய் இழுக்க நடையை நிறுத்தாமலேயே எச்சி என முகத்தை மட்டும் திருப்பி நாவை மடித்து சினந்தான் அண்ணாமலை. உடனே ஓகே ஓகே என தணிந்தவள், ஒருவேளை பொண்ணுங்களை விட பசங்களை தான் பிடிக்குமோ என்று கேட்டுவிட பல்லை கடித்துக்கொண்டு கோபத்தை அடக்கியவன், ரொம்ப கடுப்பேத்துற, இதோட மூடிக்கோ என்றான். அவன் கோபத்தில் சில நொடிகள் மட்டுமே அவள் வாய் மூடியது. நடந்து கொண்டே மதி வண்டி நிறுத்தியிருந்த இடத்துக்கு வந்திருந்தனர். ஒருவேளை முட்டி செத்து போச்சா? 30 செகண்டுக்கு மேல முடியாதா என்று இழுக்க, என்ன என்றவன் கால்கள் அங்கேயே தெங்கி நின்று போயின. சட்டென அவன் நிற்கவும் வேகமாய் அவன் அடிபற்றி வந்தவள் அவன் முதுகில் மோதிக்கொண்டு மூக்கை தேய்த்தபடி நின்றாள். அவன் கண்களில் அப்பட்டமான அதிர்வு. அவள் அவன் முதுகில் இடித்ததில் வலித்த மூக்கை முகத்தை சுருக்கிக் கொண்டு தேய்த்து கொண்டே நிற்க, என்ன பேச்சடி பேசுற நீ என்றான் அதிர்வு நீங்காது. பின்ன காரணமே இல்லாம கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னா என்னன்னு நினைக்க? இப்போதும் அவள் வாய் அடங்கவில்லை. அதுக்குன்னு இப்படி அசிங்க அசிங்கமா நினைப்பியா? பொம்பளை மாதிரியா பேசுற என்று கேட்டதற்கும் உன்கிட்ட தானே பேசுறேன் என்று அசராமல் திருப்பிக் கொடுத்தவளை என்னடா செய்வது என்பது போல பார்த்து கொண்டு நின்றான். அவளோ மெதுவாய் நகர்ந்து தன் ஸ்கூட்டியை இயக்கி ரிவர்ஸ் எடுத்துக்கொண்டே, இங்க பார், நீ எனக்கு தான், நான் உனக்கு தான். நம்ம கல்யாணம் சீக்கிரமே நடக்கத்தான் போகுது. அவள் சொல்கையில் அவன் ஏதோ மறுத்து சொல்ல வர வேகமாய் கை நீட்டி தடுத்தவள், இரு இரு, முடியாது நடக்காதுன்னு தானே மூச்சு பிடிக்க பேச போற, அதெல்லாம் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு என்று அசட்டையாய் சொன்னவள், உன்ன நான் கல்யாணம் செஞ்சு காட்டுறேன் பாருன்னு சவாலெல்லாம் விடமாட்டேன். எனக்கு தெரியும் நம்ம கல்யாணம் நடக்கும், இதே ஊர்ல குஜாலா வாழ்வோம், நீயே பாரு என்று விட்டு, வரியா லிஃப்ட் தர என்றாள் கண்ணடித்து. அவன் முறைத்து கொண்டே நிற்க, எனக்கு ஒரு டவுட்டு கேட்கவா என்றாள். அவன் அப்போதும் முறைத்து கொண்டே நிற்க, இந்த மூஞ்சி மூடு வரும்போது கூட இப்படிதான் முறைச்சுக்கிட்டே நிக்குமா என்று கேட்டதும் அவன் இன்னும் பயங்கரமாய் முறைக்க, அதெல்லாம் வருமா என்றாள் நக்கலை அடக்கிய சந்தேக குரலில். அவன் வேகமாய் கீழே குனிந்து சற்று பெரிய கல்லாய் ஒன்றை தூக்க அதைக் கண்டவளோ, சாமி இவன் போட்டாலும் போட்டுருவான் என்று எண்ணி, வரண்டா மல என்ற கத்தலோடு அங்கிருந்து சிட்டாய் பறந்தாள். அவள் சென்ற பின்னுமே சில நிமிடங்கள் அங்கேயே நின்ற அண்ணாமலையின் முகத்தில் முன்பிருந்த கடுகடுப்பு துளி அளவு கூட இல்லை. லேசாக புன்னகை கூட எட்டி பார்த்ததோ யார் கண்டது? தொடரும். அடுத்த பகுதியோடு உங்களை சீக்கிரமே வந்து சந்திக்கிறேன். அதுவரை டாடா.
வரட்டா.